இங்க நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் வேடிக்கையா தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த ராஜேஸ்வரி இத்தனை நாளா எவ்வளோ பெரிய வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராஜேஸ்வரியை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி எவ்வளோ பெரிய ஆட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அவளால் ஆடவும் முடியாது, ஆட்டம் போடவும் முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ராஜேஸ்வரி செம்ம வெறியோடு இருந்துட்டு மட்டும் இல்லாம, ஏ மல்லி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை சும்மா விட்டுனா என்ன கேளு, அமைதியா இப்படியே திரும்பி பார்க்காம போயிருந்தா அப்படின்னா உன்னை நான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா விட்டுருப்பேன். ஆனா எப்ப வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிவு பண்ணிட்டேன். முதல்ல வெண்பாவோட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடியட்டும், அதாவது இந்த கேஸ் வந்து நல்லபடியா முடிஞ்சு விஜய் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்து வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. நான் அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொறுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். இல்ல அப்படின்னா கண்டிப்பா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இப்படி எல்லாம் மைண்ட்ல நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா. ஆனா நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க ஒரு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மல்லியை சீக்கிரமா விஜய் கூட ஒண்ணு சேர்த்து வச்சிடணும். இங்க நடக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவங்க அக்கா ராஜேஸ்வரியும் அவங்க அக்கா பொண்ணு அந்த ரஞ்சிதாவும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ அந்த மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணிக்கும் மல்லிக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அதாவது மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட எஜமானி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க வேலைக்காரங்க மாதிரி, நீங்க அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆக்டிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்டிங்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பல விஷயங்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக போயிட்டு இருக்க விஷயம் தான். இதெல்லாம் கோர்ட்டு அது இதுன்றதெல்லாம் வந்து கிடையாது. நம்ம அன்னபூர்ணியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அந்த இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ராஜேஸ்வரி வேற வழியே கிடையாது, நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இவங்க சொல்றது எல்லாத்தையுமே செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்க ஒரு இந்த டிராமா ஸ்டார்ட் ஆகுது மட்டும் இல்லாம ஒரு வேலைக்காரி மாதிரி நின்றுக்கிட்டு நம்ம மல்லிக்கிட்ட, அதாவது மல்லி கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மேடம் என்ன மேடம் சாப்பிட்றீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கும்போது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லை எதுவும் வேணாம், நீங்கள் அமைதியாக உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து அவங்களோட பெருந்தன்மை. ஆனால் நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லி அம்மாவுக்கு இந்த ஜூஸ் வேணும் அந்த ஜூஸ் வேணும் போய் வந்து செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதுக்கு முன்னாடி இந்த ராஜேஸ்வரி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கொடுமைப்படுத்துவாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஸ்வரியை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ராஜேஸ்வரிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்றது ஒண்ணுமே புரியல. அப்படியே திணறிக்கிட்டு இருக்கா உட்காந்துக்கிட்டு, ஐயோ இப்போ ஒண்ணுமே பண்ண முடியலையே, ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கோமே, இப்போ என்னடா பண்றது ஏதுடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அந்த வழியா வந்து அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவது, ராஜேஸ்வரியோட கால தடுக்கி விட்டு, அங்க ஒரு சில சம்பவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுறாங்க. "ஏய் மல்லி, நீயும் உன் பெரியம்மாவும் சேர்ந்து இவ்ளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட போறது கிடையாது. எவ்ளோ கொழுப்பு இருந்தா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தப்பிக்கவே முடியாது. இங்க வெண்பாவோட விஷயம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதே போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரோட கதையும் முடிக்க போறேன்" அப்படின்ற மாரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள தான் நம்ம அ அன்னபூர்ணிக்கு டார்கெட்டே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அன்னபூர்ணி இருந்துட்டு அந்த ஒரு நாள் வர்றதுக்குள்ள, அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹியரிங்க்கு வர்றதுக்குள்ள, இங்க நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிய தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன ஆனாலும் சரி, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான் தன்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மனசார முழுசா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணும். இனிமே என்ன பிரச்சனை நடந்தாலுமே கூட அந்த பிரச்சனையில மல்லிக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதாவது ஆதாரத்தோட நிரூபிச்சாலுமே கூட மல்லி அந்த ஒரு தப்ப பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வாயாலே வந்து சொல்லணும். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து நம்ம மல்லியை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்றதும் தெரியும். அன்னபூர்ணி இருந்துட்டு, "ராஜேஸ்வரி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விட மாட்டேன். மல்லிக்கு பண்ண கொடுமை எல்லாத்துக்குமா சேர்த்து உன்னை என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன் அப்படின்றத மட்டும் பாரு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்னால தப்பிக்கவே முடியாது" அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆத்திரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னபூர்ணி வந்து இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நம்ம அன்னபூர்ணி நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. நம்ம விஜயும் மல்லியும் ஒண்ணு சேரப்போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.